கால தரிசனம், இது உண்மையின் எண்ணங்கள். வணக்கம் சொந்தங்களே, உறவுகளே, காலதரிசனம் நிகழ்ச்சியிலே இன்றும் நாம் உங்களை சந்திக்கின்றோம். நேர்மையான நடுநிலை பார்வையினூடாக காலதரிசனம் இன்றும் பல செய்திகளை சொல்ல இருக்கிறது. கவனமாக செவிமிடுங்கள். நிகழ்ச்சி சம்பந்தமான உங்களுடைய வரவேற்பை நாங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கிறோம். ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சரி, கால தரிசனம் நிகழ்ச்சிக்குள் நாம் உள் நுழைவோம். ஈரானின் அதிபரும் மிக சிறந்த போர் தந்திரியும் அமெரிக்க எதிர்ப்பு மனோ நிலையில் ஊறி திளைத்து வருமான இப்ராஹிம் ரைசி இலங்கைக்கு வர இருக்கின்றார். ஈரானிடமிருந்து இலங்கை பெற்றுக்கொண்ட உமா ஓயா அபிவிருத்தி திட்டத்தை அங்குராப்பணம் செய்யும் நிகழ்வில் அவர் கலந்து கொள்ள இருக்கின்றார். அத்துடன் ஈரான் இலங்கைக்கிடையே கடந்த சில வருடங்களாக நடைமுறையில் இருந்து வரும் எரிசக்தி திட்டங்கள் தொடர்பிலும் இந்த பயணத்தின் போது ரைசி கவனம் செலுத்துவார் என்றும் கருதப்படுகிறது. நாணயங்களால் பிணைக்கப்பட்ட நிகழ்கால உலகில் ஒரு நாடு இன்னொரு நாட்டுடன் தன் தொடர்பை வலுப்படுத்துவது தவிர்க்கப்பட முடியாததுதான். ஆனால் கடந்த மூன்று வாரங்களாக நிகழும் அதி உச்ச போர் நெருக்கடிக்கு மத்தியில் ஈரானிய அதிபரின் இலங்கை பயணம் இலங்கைக்கு தேவையற்ற ராஜதந்திர நெருக்குவாரங்களை ஏற்படுத்த வல்லது. ஏனெனில் இங்கு இலங்கை அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் மட்டுமில்லாமல் நேட்டோ கூட்டணிகளையும் ஐரோப்பிய ஒன்றியத்தையும் கூட நேரடியாக பகைக்க தலைப்பட்டுள்ளது. கடந்த ஐந்து வருடங்களாக அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான உறவில் பெரும் விரிசல் ஏற்பட்டுள்ளது. அணு ஆயுதங்களுக்கு தேவையான யுரேனியத்தை சட்டவிரோதமாக செறிவூட்டுகிறது என்று தெரிவித்த அமெரிக்கா ஏகப்பட்ட பொருளாதார தடைகளை ஈரான் மீது திணித்து வைத்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ஈரானிய இராணுவ தலைவர்களை இலக்கு வைத்து கொலை செய்யும் அளவுக்கு இந்த விடயத்தில் அமெரிக்கா அதி தீவிரமாக இயங்கி வருகிறது. ஈரானின் போர் தந்திரி என்று அறியப்படும் சுலைமானி அமெரிக்காவின் ட்ரோன் தாக்குதலில் கொல்லப்பட்டமை கூட இதே பின்புலத்தில் தான். அமெரிக்க பதற்றங்கள் ஒருபுறம் இருக்கையில் தற்போது இஸ்ரேல் ஈரானுக்கு இடையிலான மோதல்கள் ஓர் உலக போர் முனையாக மாறும் அளவுக்கு தீவிரம் பெற்றிருக்கின்றன.
இரண்டு நாடுகளும் நேருக்கு நேராக வான் தாக்குதல்களில் பரஸ்பரம் ஈடுபட்டு வருகின்றன. ஆக ஒரு போர் கூட்டணியின் அவசியம் தற்போது வலுவாகவே உணரப்பட்டிருக்கிறது. இதனால் இந்த நாடுகள் எல்லாம் ஈரானை ஆதரிக்கின்றனவோ அணுகுகின்றனவோ, தூதரக உறவுகளை ஈரானுடன் வலுப்படுத்துகின்றனவோ அவற்றை தீட்டு நாடுகளாக கருதி தன் நட்பு வட்டாரத்துக்குள் இருந்து தொலை தூரத்தில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் தள்ளியே வைக்கும். உலக அரசியலில் அண்மைய நகர்வுகள் பலவும் அதையே கட்டியம் செய்கின்றன. இவ்வாறானதொரு பின்னணியில் ஈரானிய அதிபர் இலங்கைக்கு வர இருக்கின்றமை சாதாரணமாக கடந்து போகக்கூடிய நாளாந்த செய்தி அல்ல. மிக பெரிய ஆபத்தை இந்த பயணம் இலங்கைக்கு உண்டு பண்ணக்கூடியது. விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்ட பின்னர் இலங்கையில் பிராந்திய வல்லரசுகளான இந்தியா மற்றும் சீனாவின் கடல்சார் மற்றும் புவியியல் தலையீடுகள் நாளுக்கு நாள் தீவிரமாகிக் கொண்டே வருகின்றன. இந்தியாவின் பக்கமாக சாய்வதா, சீனாவின் பக்கமாக சாய்வதா என்று தீர்மானத்தில் மீனுக்கு தலையும் பாம்புக்கு வாலுமாக பரிதவிக்கிறது இலங்கை. இவ்வாறு இருக்கையில் ஈரான், அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகளும் இந்த தீவில் செல்வாக்கு செலுத்த ஆரம்பித்தால் இலங்கையின் எதிர்காலம் மீண்டெழ முடியாத இருண்ட பக்கங்களால் சூழப்படவே செய்யும். அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மோதல் என்பது தூதரக ராஜதந்திர விவகாரம் அல்ல. இது முழுக்க முழுக்க ஆயுதங்களை மையப்படுத்தியது. சீனா இந்திய விவகாரம் போன்று ஈரான் அமெரிக்கா விவகாரத்தை இலங்கை அணுக முடியாது, அணுகவும் கூடாது. அமெரிக்கா என்கின்ற பிணம் தின்னி கழுகு இலங்கையை நோக்கி தன் கடைக்கண்ணை திருப்பினால் இஸ்ரேலிடமிருந்து கிடைக்கும் குறைவற்ற தொழில் வாய்ப்புகளை இஸ்ரேல் வேறு நாடுகளுக்கு வழங்க ஆரம்பித்தால் அந்த பின்னடைவில் இருந்து மீண்டு வரும் திராணியும் பொருளாதார பலமும் இலங்கையிடம் இப்போதைக்கு கொஞ்சமும் இல்லை என்பது வெளிப்படை. அதற்காக ஈரானை முற்றாக பகைத்துவிடவும் முடியாது. இலங்கை தன் ராஜதந்திர பலம் அனைத்தையும் ஒன்று திரட்டி அணுக வேண்டிய விடயம் இது. வழக்கமான விஷ பரீட்சைகளுக்கு இதில் இடமே இல்லை, அது கிடையவே கிடையாது. ஆம், அன்புக்குரிய உறவு நெஞ்சங்களே, இன்றைய கால தரிசனம் நிகழ்ச்சியும் விரிவாக யதார்த்தமான கள நிலவரங்களை உங்களுக்கு உணர்த்தி விட்டு சென்றிருக்கிறது.
இந்த கால தரிசனம் நிகழ்ச்சி தொடர்பாக உங்களுடைய மேலான பார்வையை நாங்கள் அறிய காத்திருக்கின்றோம். அந்த வகையில் புதிதாக உள்நுழைந்திருக்கும் நேய சொந்தங்களும் இந்த நிகழ்ச்சி சம்பந்தமான விடயதானங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு கால தரிசனம் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்போம். விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். கால தரிசனம், இது உண்மையின் எண்ணங்கள்.